வணக்கம் நண்பர்களே.
சூர்யா கடை தினேஷ் புரோட்டா
சாப்பிட வரட்டா?
வரட்டா, வாங்க சாப்பிடுவோமா
எடுத்து
ஆ.
நண்பர்களே.
வையுங்க.
புரோட்டாக்கு மதுரையில் ஒரு மிக பிரமாண்டமாக போட்டுக்கிட்டு இருக்க ஒரே கடை எனக்கு தெரிஞ்சு நம்ம சூர்யா நகர் தினேஷ் அண்ணன் கடை புரோட்டா தான். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா புரோட்டாவும் இருக்குது. அதாவது பன் புரோட்டா, நூல் புரோட்டா, ரோல் புரோட்டா, சில்லி புரோட்டா, அப்புறம் நான் வீச்சு புரோட்டா, விதவிதமான புரோட்டா கிடைக்கும்.
வையா எடுத்து பார்ப்போம்.
நீங்கள் புரோட்டாவை எனக்கு விதவிதமாக புரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னா நேர மதுரை சூர்யா நகர் போங்க.
பயிலுப்பா. ஆ.
தினேசன்
மீசமணி பயிலுகடா.
இருடா அண்ணா அப்பா டை டைலாக் இருக்கு,
சர்மிடா பயிலுகடா.
திருப்பி சொல்லுவா. தினேஷ் கடை புரோட்டா
சாப்பிட வரட்டா?
அரிட்டா அவனை கூட்டி போறியா ஒரு ஆளே கடைக்கு கடைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் ரிவ்யூ போடுறான்.
ஏ போதும் சுட்டுறாங்க.
ஓகேவா? இது மாதிரி எத்தனை கிரேவி அண்ணே. தினேஷ் அண்ணே மனசு உண்மையிலேயே நல்ல மனசுங்க.
எத்தனை
ஒரு ஓனர் அவர், அவரே சொன்னார், மீசமணிக்கு எந்த கிரேவி வேணாலும் கட்டி கொடுங்கன்றாரு.
காலியா தினேஷ் கடை பொருள்.
அதுதான் தினேசனுடைய மனசு.
தினேஷ் கடை பரட்டா?
பாரு, பன் புரோட்டா, அப்படியே அல்வா புரோட்டா, அல்வா புரோட்டாவும் இருக்கு அங்கே.
அல்வா பரோட்டா.
ஆமாடி, அங்கே அல்வா புரோட்டாவும் இருக்குது.
ம்,
இதை போட்டு பாப்பாக்கு அல்வா புரோட்டா இருந்தா உனக்கு ரெண்டு, இந்தா உனக்கு ஒன்று போதும்ல, உனக்கு ஒன்று, அக்காவுக்கு ரெண்டு புரோட்டா.
அல்வா பரோட்டானா என்னது? எனக்கு
நான் அப்பா அங்கேயே சாப்பிட்டேன்.
உனக்கு ஒன்று போதுமா? ஒன்று போதுமா?
போகாது.
போகாது.
எனக்கு வேணாம்டா, அப்பாவுக்கு புரோட்டா வேணாம்டா, ஏன்னா நான் டைட்டில் இருக்கேன்டா.
உனக்கு இல்லை.
ஆமா, பெரிய டயட்ல இருக்காங்களாமா, டயட்ல.
நீயே வயிறு முட்டை தின்னுட்டு வந்துட்டு.
ஏய் புரோட்டா எப்படி இருக்குன்னு ஒரு சூப்பராக இருக்கு அண்ணன்ட்ட. ஒரு
தனியா விட்டுப்பா. அப்பா எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஐயய்யா, இது வந்து சருமிக்கு. இது ஒரு கிரேவியா, இது ஒரு கிரேவி, இது ஒரு கிரேவி, எத்தனை கிரேவி வரும் உண்மையிலே. தினேசனை மனசு போலேயே கிரேவியா, சிக்கன் கிரேவி.
ம், லைட்டாக
அப்பா சுடுப்பா, ஃபேன் போட்டுப்பா.
பூரா அடியில் போயிடுது.
அப்பா வேணாம், அப்பா வேணாம், அப்பா வேணாம், அப்பா வேணாம்.
போதும் போதும்.
ஓகே, வேறு என்ன கிரேவி வேணும்?
அப்பா ஃபேன் போட்டு விடுப்பா, சுடுப்பா.
இந்த கிரேவி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அப்பா
அதாவது விதவிதமான கிரேவி, நல்லி எலும்பு கிரேவி, நிறையா கிரேவி கொடுத்தாரு. சொல்கிற கணக்கில் அடங்காத கிரேவி, குடல் கிரேவி, குடல் குடு குடல் ஏகப்பட்ட கிரேவி கொடுத்தாரு அண்ணன். அதான் அப்படியே அவர் கடையில் கல்லாவில் நிற்பார் அண்ணன், அந்த செந்துருக்கத்தை வச்சுட்டு அப்படி நிற்பார்.
அப்பா
அடாடாடாடாடா, ஒரு தெய்வ கடாட்சியான முகம்ங்க அண்ணனுக்கு, தினேஷ் அண்ணனுக்கு. தினேஷ் அண்ணன் கடை புரட்டா
அப்பா சாப்பிட வரட்டா?
வரட்டா. இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் உமது குளம் மதுரை பதினாலு ஆட்சி மிட்டாய் மதுரை பதினாலு.
ஏன்டா கொடுத்த காசுக்கு மேலே கொய்யால கூவுற? இல்லடா, கொடுத்த காசுக்கு மட்டும் தான் கூவுனேன். இணைந்து வழங்குவோர்.
ஆட்சி மிட்டாய் பத்து கடை.
Okay, super. அதோ நண்பர்களே, இன்னைக்கு நானும் நம்மளுடைய அண்ணன்
ஃபேன் போட்டுருப்பா.
இது போட்டு போட்டோம். நம்ம அண்ணன், நானும் அண்ணன் சங்கர், அதாவது தலைவன் தலைவி படத்தில் வந்து நம்ம நண்பர் என்னுடைய அண்ணன் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல, கருப்புசாமி கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல. தூண்டி கருப்பு கோயிலில் அவர் தான் அந்த படத்தில் பூசாரியாக நடிச்சிருப்பார். கருப்புசாமி கேரக்டர் நடிச்சிருப்பார் அண்ணன், பூசாரி கேரக்டர் அண்ணன் சூப்பராக நடிச்சிருப்பார். அண்ணன் விஜய் சேதுபதி அண்ணன் கூட ஒரு தரமான படம் பெரிய ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கார் அண்ணன் நம்ம சங்கர் அண்ணன். சங்கர் அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. இந்த புரோட்டா ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சங்கர் அண்ணன். நானும் அவரும் அண்ணன் இன்றைக்கி வெளியூர் போயிருந்தோம். வர்ற வழியில் அண்ணன் வீட்டுக்கு போட்டா வாங்கினாரு, அப்படியே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. அண்ணே சங்கர் அண்ணே, இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்த புரோட்டா தான் அடி தூளை கிளப்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே கடையில் வந்து நம்ம அப்படியே பஞ்சு பாருங்க, அந்த பன் புரோட்டான்றது பண்ணு மாதிரியே இருக்கு பாருங்க, பாரு பண்ணு மாதிரி, அ- அல்வா மாதிரி. அண்ணன் கடை அல்வா புரோட்டா இருக்குது, எல்லா புரோட்டாவும் இருக்குது அங்கே. இது நல்லா இதுதான் இதுதான் ஒரிஜினல் கிரேவி, சூப்பராக இருக்கும். என்னடா
ஏ
ஏ எதுனாலும் சாப்பிடு. அதாவது ஒரு தரமான ஒரு புரோட்டா க வாங்கினோம்னா நீங்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல புரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணு பண்ணிங்க. லைக் பண்ணக்கூட வேணாம், ஷேர் பண்ணக்கூட வேணாம், கமெண்ட் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை, டக்குன்னு பைக்கோ வண்டியோ ஆட்டோவோ பிடிக்கிறீங்க மதுரைக்கு. மதுரையில் இறங்குறீங்க, பெரிய மாட்டுத்தாவணில் இறங்குறீங்க. மாட்டுத்தாவணில் இறங்கணுன்னா சர்வேயர் காலனியை தாண்டணும். மாட்டுத்தாவணில் ஒரு ஆட்டோ பிடிச்சா அவ்வளோதான், ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும். அப்படியே சூ- சூர்யா நகர் கேட்டு வாங்க. தினேஷ் கடை புரோட்டா சாப்பிட வரட்டா, தரமான புரோட்டா. அதாவது அல்வா புரோட்டா இருக்குது, சில்லி புரோட்டா இருக்குது, வீச்சு புரோட்டா இருக்குது, குத்து புரோட்டா இருக்குது, பன் புரோட்டா இருக்குது, விதவிதமான அளவு கடங்க கட்டுக்கடங்காத புரோட்டா இருக்குங்க நண்பர்களே.
நூல் பரோட்டா.
அது நூல் புரோட்டா இருக்குது. நூல் புரோட்டாவுனா அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அடாடாடாடாடா அப்படியே அமிர்தமாக இருக்கும். இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்தேன் நண்பர்களே, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப அது போகிறதுக்கு மதியானத்தில் பார்த்தீங்கன்னா biryani.
Diet diet diet.
ஆமாம், மதியானத்தில் பார்த்தீங்கன்னா பிரியாணி இருறா மதியானம் பார்த்தீங்கன்னா பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இருக்குது.
Diet அம்மா டயட்.
அது போகிறதுக்கு நல்லி எலும்பு பிரியாணி இருக்குது. நல்லி எலும்பு சும்மா அந்த தண்டி இருக்கும். எடுத்துகிட்டு போய் காலி கடிச்சோம்னா அடடடடா நேற்று சாப்பிட்டோம், ஒரு அற்புதமாக இருந்துச்சு நம்மளே. உங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு மதுரையில் சாப்பிடணும்னா புரோட்டா பிரியாணி சாப்பிடணும், நம்ம தினேசன கடை போய் மீண்டும் மீண்டும் ஏன் சொல்றேன்னா அந்த கடை நல்லா இருக்குது. நல்லா இருக்கிறது மட்டும் தான் நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறது. மற்ற நல்லா இருக்குன்னா ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். ப்ரொமோஷன் பண்ணிட்டு நம்ம பா நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்லாம் போய் சாப்பிட்டு விட்டு நல்லா இல்லைன்னு நமக்கு தான் அசிங்கம். அதனால் இந்த கடைக்கு நம்பி பண்ணலாம். ஏன்னா நான் சாப்பிட்டு வந்துட்டேன், ரெகுலராக அங்கே சாப்பிடுவேன் நண்பர்களே. இன்றைக்கி தான் ஒரு பிரம்மாண்டமான அண்ணனுக்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்றக்காக தான் அண்ணனுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சூப்பர் புரோட்டாஸ் இங்கே சாப்பிடணும்னா டக்குன்னு கிளம்பி நம்ம தினேசன் சூர்யா நகரில் இருக்குது. மதுரை சூர்யா நகர் அழகரூர் போகிற ரோட்டில் இருக்குது. தரமான ஒரு கடை, நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக போங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். எப்படி இருக்கு புரோட்டா?
சூப்பரா இருக்கும்.
ஏய், எப்படி இருக்கு புரோட்டா?
பரோட்டா சூப்பரா இருக்கு.
ம், தினேசன் கடை புரோட்டா.
சாப்பிடறதுக்கு வரட்டா?
ஆ, தினேசன் கடை புரோட்டா.
சாப்பிட்டு சாப்பிடத்துக்கு வரட்டா.
தினேசன் கடை புரோட்டா
சாப்பிடத்துக்கு வரட்டா.
அங்க பார்த்து சொல்லு. தினேசன் கடை புரோட்டா
சாப்பிடத்துக்கு வரட்டா.
அப்படி இல்லப்பா, சாப்பிடறதுக்கு வரட்டா அப்ப நான் சொல்லுவேன். தினேசன் கடை புரோட்டா
சாப்பிடத்துக்கு வரட்டா.
அவ்வளவுதான், சாப்பிடறதுக்கு வரட்டா. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சி குளம் மதுரை பதினாலு.
ஸ்டாப். இணைந்து வழங்குவோர்
ஆச்சி மிட்டாய் பாத்திர கடை மதுரை பதினாலு.
அவ்வளவுதான். காசு கொடுத்தா தானே கரெக்டாக சொல்லுவோம், இல்லைன்னா திக்கி திக்கி தானே வரும்.
நீ ஐயா கொடுக்குற காசெல்லாம் செலவு.
ஆமாம், ஐயா கொடுத்தா சரி, ஏண்டி இன்னும் வாங்கலடி
சொல்லக்கூடாது
பர்றா ஐயாவா
சொல்லக்கூடாது.
என்னவ யாரை சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லக்கூடாது,
ஐயாவ நீ என்னமோ சொன்னாரா?
காசு கொடுக்கலன்னு சொன்னேன்.
ஆ, அப்படி சொல்லக்கூடாது.
சாரி சாரி, மன்னிச்சுக்கடா. சரி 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 சரி. லட்சுமி ஸ்டோர் ஓனர் சொல்லலாமா? சொல்லக்கூடாதா? அவரை சொல்லுவேன், சார் போங்க சார், சொல்லு போங்க சார். சொல்ல மாட்டியா? அதுதான் நான் வளர்த்த புள்ள நண்பர்களே. ஓகே, இந்த புரோட்டா நம்மளுக்கு ஸ்பான்சர் செய்த
அடி அடி ஊத்து அடி.
நம்மளது அன்பு அண்ணன்,
இங்கே பார்க்காதே, அங்கே பார்க்க சொல்லு.
இந்த புரோட்டா நம்மளுக்கு ஸ்பான்சர் செய்த அண்ணன் சங்கரண்ணன் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. ஓகே, வேற என்ன விசேஷம்?
இந்த ஒரு
Thank you thank you thank you.
பாவத்தை பொழைச்சு போட்டு
தானே இங்க நிக்கிறோம்.
மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசமணி.
பார்த்துக்கிட்டே இருப்பா, பார்த்துட்டே இருக்க. பொழைச்சு போ பாவோன்னு தாரேன்.
எங்க அம்மா வந்து மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். நீங்க நீங்க ஆட்ல பேசிக்கிட்டே இருங்க, நான் நான் பாட்டுல கப்பு கப்புன்னு அடிக்கிறேன்.
சுட சுட சாப்பிடணும் நண்பர்களே.
அம்மா சரமி, உனக்கு ஊறுதுப்பா புரோட்டா. ஊற வச்சு சாப்பிட்டாதான் புரோட்டா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு.
ஓகே நண்பர்களே, ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு சந்திச்சாச்சு. நீங்களும் நம்ம தினேசன் கடை புரோட்டை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நல்ல கடைக்கு நம்ம சப்போர்ட் எப்பயுமே உண்டு. இது வந்து உண்மையிலே ப்ரமோஷன் கிடையாது, இது அன்பு பாசம், ஒரு நட்புக்காக போடுற வீடியோ. நல்லா இருக்கா நமக்கு எந்த கடைக்குனாலும் போடுவோம் ப்ரமோஷனும். ஓகேங்களா? இது வந்து பணம் வாங்கிட்டு போகிற ப்ரமோஷனோட அன்பு பாசம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புல ஒட்டணும். நல்லா இருந்தால் கண்டிப்பாக புரோட்டாவுக்கு நம்ம எந்த கடைனாலும் வீடியோ போடுவோம். இந்த புரோட்டா கடையை சூப்பராக நல்லா இருக்குது, அதனால் வீடியோ போடுறோம். அதோட நூல் புரோட்டா நான் சாப்பிட்டேன், அடடடடடா, அவ்வளோ ஒரு டேஸ்ட் நண்பர்களே. உண்மையிலேயே நீங்கள் புரோட்டா சாப்பிடணும்னா கண்டிப்பாக நம்ம தினேசன் கடை போட கடை கடை வாங்க, நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக போங்க. நம்ம சூர்யா நகர் தினேசன் கடை புரோட்டா
சாப்பிட்டுக்கு வரட்டா?
அவ்வளோதான். ஆமாம், அந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்மளுக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுத்து நன்றி கொடுத்து நிறையா பேர் வீடியோ போடாமல் விட்டு போயிட்டேன் கொஞ்ச நாளாக. அந்த ஷூட்டிங் போகிறதுனால எனக்கு தயவுசெய்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ போடுறேன். இனிமேல் கண்டென்ட்டு மாற்றி போடுறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து எனக்கு ஆதரவும் லைவில் நம்மளுக்கு நிறையா பேர் கிஃப்ட் பண்ணுறீங்க. கிஃப்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு உள்ளங்களுக்கும், கிஃப்ட் பண்ணாத நல்ல உள்ளங்களுக்கும், கமாண்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கும், கமாண்ட் பண்ணாத நல்ல உள்ளங்களுக்கும், அனைத்து சப்ஸ்கிரைப் பண்ணவர்களுக்கு பண்ணாதவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த இனிய மாலை வேளையில் ச நன்றியை திருத்தி நன்றி கூறி விடைபெறுகிறதுக்கு முன்னாடி எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
டுர்னு வண்டி விட்டுங்க.
ஆனா எங்க மிஷின் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க.
என்னது
ஆனா எங்க மிஷின் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க.
என்ன சொல்கிறாங்க? மிஸ்ஸுங்களா?
வீடியோ.
மிஸ்ஸுங்க அடிக்கிறாங்க.
ம்
ஐயோ அப்போ ஏ அடிக்கலையா? ஆனால் வீடியோ என்னன்னு சொன்னாங்க?
சொன்னாங்க என்ன வீடியோலாம் போகுதுன்னு.
வீடியோ பூரா நான் படிக்க மாட்டேன்னு தானே சொல்கிறாங்க.
ஆமா.
படிச்சு தொலை மண்ணு மண்ணு பயமாலை மண்ணு பயமாலை அதில் உண்மையில எவன் பெற்றேன்?
எங்க பாப்பா? இரு இரு, நீதானே. நெஞ்சு வலிக்குது எங்க அப்பாக்கு.
ஏண்டா நீ நல்லா படிச்சு பெரிய ஆள் சொல்லு மிஸ்ஸுங்கிட்ட.
ம்
நான் நல்லா படிப்பேன் மிஸ்ஸுன்னு சொல்லு.
நான் நல்லா படிப்பேன் மிஸ்.
சூப்பர்.
வீடியோவும் நல்லா பண்ணுவேன் மிஸ்.
வீடியோ நல்லா பண்ணு மிஸ். அது சொல்ல மாட்டேன், ஏன்னா அடிப்பாங்க. ஓகே நண்பர்களே, thank you. எல்லோரும் பாப்பா டாட்டா பாய் பாய் சொல்கிறீ.
பாப்பே
உனக்கு இப்படி வாங்கி கொடுத்தா
Bye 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 bye
பாப்பே
வாங்கி கொடுத்தா நல்லா தின்றுவிட்டு பாய் சொல்லுவேன்.
bye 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 bye.
பாப்பே tata bye bye.
இல்லை இவளுக்கு வாங்கி கொடுத்தா நல்லா தின்றுவிட்டு பாய் பாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா.
ரெண்டு பரோட்டா கொடுத்துட்டு நாலு இடி இடிக்கிறாரு நண்பர்களே.
ஓகே பாய் நண்பர்களே. பாய் சொல்லும்போது சு.